வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது முட்டையை பற்றித்தான். முட்டை கோடைக்காலம், வெயில் காலம், மழைக்காலம் அனைத்து காலங்களிலும் அனைவராலும் விரும்பி உண்ணப்படுவதுதான் இந்த முட்டை. இதில் பல்வேறு ரெசிபிகளாகவும் தயார் செய்து உண்ணப்படுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் நமக்கு அதிக ஏராளமான நன்மைகளையும் தரக்கூடியது. அந்த முட்டையை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இதுவரை எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்குவிக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்த SBO private லிமிடெடுக்கு நன்றி. SBO private limited online part time job திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த முட்டையை நாம் தினசரி சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் பல நன்மைகளை செய்கிறது. மூளை ஆரோக்கியமாக இருக்க இந்த முட்டை பயன்படுகிறது. இதயத்தை பாதுகாக்கிறது. இரத்த அழுத்தத்தை குறைத்து நம் இதயத்தையும் பாதுகாக்கிறது. கல்லீரல் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் தசை மற்றும் முதுகுத்தண்டோட வளர்ச்சிக்கும் செல்கள் வளர்ச்சிக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நம் கண் பார்வைகளுக்கு மிகவும் ஒரு அற்புதமான உணவாக விளங்கப்படுகிறது. அதனால் இந்த முட்டையை நாம் தினசரி எடுத்துக்கொண்டால் இன்னும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் வைட்டமின் டி 82%, போலோட்டுகள் 50%, ரிபோலோட்டுகள், வைட்டமின் B12 25%, selenium 40% உள்ளது. இதில் மேலும் பல வைட்டமின்கள் A, B, E, B5, B12, biotin மற்றும் இரும்பு சத்து, அயோடின், பாஸ்பரஸ் ஆகியவை பயனுள்ள அளவுகளில் உள்ளன. இவை அனைத்துமே நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நல் வாழ்வையும் அளிப்பதற்கு முக்கியத்துவம் வகிக்கிறது. இந்த சத்துக்கள் அனைத்தும் 2 முட்டைகளில் உள்ளது. ஒரு முட்டையின் அளவு 60 கிராம் என்றால் 120 கிராமில் இந்த சத்துக்கள் அடங்கி உள்ளது.
தினமும் 2 முட்டைகள் நாம் உட்கொள்வதால் இரத்த கொழுப்பின் அளவை குறைக்கிறது. HDL என்னும் நல்ல கொழுப்பும் LDL எனும் கெட்ட கொழுப்பையும் சமநிலையாக வைத்திருக்க உதவுகிறது. முட்டையின் மஞ்சள் கருவில் வைட்டமின் டி அதிகம் உள்ளதால் குளிர்காலத்தில் வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும். அதனால் நம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தி குறைவாக இருப்பதால் முட்டையின் மஞ்சள் கருவை உட்கொண்டு வந்தால் வைட்டமின் டி நம் உடலுக்கு தேவையான அளவு
கிடைக்கும். கல்லீரலில் கோலின் எனப்படும் ஓர் திரவம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த கோலின் எனப்படும் திரவம் முட்டையிலிருந்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கக்கூடியது. இது கல்லீரலை பலப்படுத்தவும் உறுதுணையாக இருக்கிறது. கர்ப்ப காலங்களில்
தாய்மார்கள் முட்டை உட்கொண்டால் மூளை மற்றும் முதுகு தண்டுவட வளர்ச்சிக்கும் செல்கள் மிக்க பங்கு வகிக்கிறது. குழந்தைகள் அறிவாற்றலையும் வளர்ச்சிக்கும், மேலும் வயதானவர்கள் அறிவாற்றலுக்கும் வளர்ச்சிக்கும் இந்த முட்டை உறுதுணையாக அமைகிறது. தினமும் நாம் 2 முட்டைகளை எடுத்துக்கொண்டு நம் உடலை ஆரோக்கியமாகவும் வளமாகவும் வைத்துக்கொள்வோம். அனைத்து வயதினரும் இந்த முட்டையை பயன்படுத்தலாம். அளவோடு பயன்படுத்தி நாம் வளமாக வாழலாம் என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்வோம். நன்றி.